சிவகார்த்திகேயனை வந்து எல்லாரும் கார்னர் பண்றதை நான் பார்க்குறேன். சிவகார்த்திகேயனை சாடணுமா?
ம்.
பேரை சொல்லு. இந்த சிவகார்த்திகேயன் இந்த தயாரிப்பாளரை அண்ணன் அண்ணன் சொல்லி அழுதுட்டு அப்புறம் நடுத்தர நிறுத்தினாரு. ரஜினிக்கு அடுத்த இடத்துல வந்து சூர்யா தான் இருந்திருக்கணும்.
அப்படியா சார்?
ஆமா ஆமா.
அப்படியே பண்ணிட்டாங்க.
அப்போ நான் சொல்லுவேன், இந்த புலி மூட்டை மாதிரி ஒருத்தன் வந்தான், அவன் பேர்லயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அறிவை சேர்த்து வச்சிருப்பான், ஆனால் அறிவே இல்லாத அவன். ஞானவேல் ராஜாவுக்கு நான் சொல்றேன், ஏற்கனவே வந்து அமீர் கிட்ட இருக்க அந்த பஞ்சாயத்து இன்னும் உங்களால் முடியல. உன் கதையை காரி காரி முடிஞ்ச கதையா இருக்கு. இன்னும் பருத்தி வீரர்ல நடந்த அந்த சம்பவம் இன்னும் கூட வந்து பணம் செட்டில்மெண்ட் ஆகாம கோர்ட்ல கேஸ்ல இருக்கு. வந்து சூர்யாவுக்கு வந்து அப்பான்ற மிகப்பெரிய பின்புலம் இருந்தது இல்லை சார். சிவகார்த்திகேயன் யார் சார் இருந்தாங்க? விஜய்க்கு வந்து மிகப்பெரிய பின்புலம் இருக்கு சார், அப்பான்ற பின்புலம் இருக்கு. யார் இருக்கிறாங்க சிவகார்த்திகேயன்? எஸ்கேக்கு தெரியாம கொஞ்சம் சேஃப்டி பண்றதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த வேலையை பண்ணியிருக்காரு. அதோட வேல்யூ பல கோடி ரூபான்றாங்க. ஆனால் இங்க கடன்பட்ட 100 கோடியை யார் அடைச்சது? எஸ்கே. அங்க எஸ்கேவுக்கு தலையில குல்லா போட்டிருக்கிறாங்க, எஸ்கேவுக்கு தலையில மிளகா அரைச்சிருக்கிறாங்க, எஸ்கேவுக்கு வந்து பட்ட நாமம் போட்டிருக்கிறாங்க, எஸ்கேக்கு பச்சையா துரோகம் நடந்திருக்கு. இன்னும் அந்த RD ராஜா வந்து ஒரு மோசடி பண்ணி ஒரு 42 லட்சம் ரூபாய் வந்து ஜெயக்குமார்ன்ற ஒருத்தர்கிட்ட வந்து பணத்தை வாங்கிட்டு அந்த தகவல் வந்தது நமக்கு. இன்னும் ஒரு 25 வருஷத்துக்கு அசைக்க முடியாது சிவகார்த்திகேயனை.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகுவேரா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
ஒரே புலம்பலா இருக்கு யூடியூப்காரங்கெல்லாம்.
ம்
அண்ணனை தம்பி ஏமாத்திட்டாரு, அண்ணனை தம்பி ஏமாத்திட்டாரு. சிவகார்த்திகேயனை சொல்றாங்க சார்.
சரி.
சிவகார்த்திகேயன் தம்பியை வந்து அண்ணனை ஏமாத்திட்டாரு, தம்பி போல பார்த்து பக்குவமா வளர்த்தாரு, இன்னைக்கு அடிமடியிலேயே கை வச்சுட்டாரு அப்படின்றாங்க.
ம் நடு ரோட்டை நிறுத்திட்டாரு, அதையும் விட்டுற போறீங்க, அதையும் சொல்லுங்க. நடு ரோட்டில் சிவகார்த்திகேயன் வந்து நடு ரோட்டில் நிறுத்திட்டார் சார்.
ம். தவிக்க விட்டுட்டாரு அப்படின்னு.
நான் இதை சொன்னது யாரு? ஞானவேல் ராஜா.
ம்.
நான் பொதுவாக என்ன சொல்கிறேன்னா, டேய் நான் என்ன கேட்குறேன், ஒரு நிகழ்ச்சியில் போய் மேலே இந்த சினிமாக்காரன்கிட்ட மட்டும் தான் இந்த வியாதி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒரு மேடையில் போனால் அந்த மேடையில் என்னவோ அதை பேச மாட்டேன். இது அந்த மேடைக்கு என்ன தேவை? இந்த சினிமாக்காரன்கிட்ட மிகப்பெரிய வியாதி இருக்குது சார். ஒன்று பேசுனா நீங்கள் தத்துவமாக பேசுகிறானுங்க, அப்படி விட்டு என்ன கேட்டால் இவனை அவனை சாடுறது இப்படி மறைமுகமாக அந்த அந்த பொம்பளைங்கெல்லாம் அந்த குழாய் அடியில் ஒரு காலத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது இந்த இப்போ எப்படி இந்த வாட்ஸ்அப் குரூப் இருக்குதோ அது மாதிரி குழாய் அடியில் வந்து பார்த்தீங்கன்னா சாடமாடியாக பேசுறது. ஒரு பொம்பளை திட்டினா நேரடியாக திட்டாமல் இலை மறைவு காய் மறைவான்றதை விட மறைமுகமாக எது இன்டைரக்டாக யாரையோ சொல்கிற மாதிரி சொல்லி அவங்களுக்கு உணர்த்துற மாதிரி, குறிப்பால் உணர்த்துதல்ன்ற மாதிரி, அந்த மாதிரி இந்த மேடையெல்லாம் இவனுக்கு பயன்படுத்தினா சரினா ஒருத்தர் ஒருத்தர் சாடுறதுக்கு பயன்படுத்துகிறானுங்க.
ம்.
நான் பரவாயில்ல, அதுவும் அது ஒரு இந்த 5 வருஷமாக தான் அப்படி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடிலாம் அப்படி கிடையாது. சினிமா மேடைன்றது வந்து ஒற்றுமையை வலியுறுத்துற மாதிரி இருக்கும். இப்போ இந்த சினிமா மேடை எப்படி இருக்குன்னா, இந்த இவங்க ஒற்றுமையே வந்து பள்ளி இழுக்குது. நான் எல்லாரும் சொல்ல, நடிகர்கள் உட்பட இயக்குநர்கள் எல்லாருமே தயவு செய்து இந்த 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 காணொலியில் நான் கேட்டுக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எனக்கு என்ன வேணால் சொல்லிக்கோங்க, தயவு செய்து ஒரு மேடையில் போனீங்கன்னா அந்த மேடைக்கு என்ன தேவை, அந்த நிகழ்ச்சிக்கு என்ன தேவை, அதை மட்டும் பேசு. அதை விட்டுட்டு அதை தாண்டி வந்து தேவையில்லாத விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனை ஒருத்தனை சாடுறதுக்கு குறிப்பாக அது ஒரு கேவலமான விஷயம் சார். சிவகார்த்திகேயனும் சாடணுமா? யாரு இந்த புளிமுட்டை நான் சொல்றது யாரு?
ம்.
இந்த ஞானவேல் ராஜா.
ம்.
சிவகார்த்திகேயனை சாடணுமா?
ம்.
பேரை சொல். இந்த சிவகார்த்திகேயன் இந்த தயாரிப்பாளரை அண்ணன் அண்ணன் சொல்லி அழுதுட்டு அப்புறம் நடுத்தெருல நிறுத்தினாரு. எந்த நடுத்தெருல? அந்த தெரு பேரு இது
சும்மா ஒரு பேச்சு சொல்லுவாங்க சார்.
சார் தப்பு சார்.
அதுக்காக
அது நான் கேட்குறேன்.
ம்.
இப்போ நான் இதே ஞான சார், இப்போ சார் நான் சொல்கிறேன் சார், நான் ஒரு மேடையில் இருக்கேன் சார், எனக்கு ஏகப்பட்ட மேடை இருக்குது, நான் தான் மேடையை அவாய்ட் பண்ணுறேன்.
அதாவது நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரா, இவ்வளவுதான் சார்.
நான் வந்து நான் செய்கிறேன், நான் மேடையில் ஏறுறேன், ஏதோ ஒரு மேடையில் ஏறுறேன் சார். அங்கே போய் சம்மந்தம் இல்லாமல் இந்த சினிமாவில் ஒருத்தன் வந்து புலி மூட்டை மாதிரி ஒருத்தன் இருக்கிறான், அவன் இந்த சிவகுமார் குடும்பத்தில் இருந்த சூர்யாவை நாசமாக்கினதே அவன் தான், ரஜினிக்கு அடுத்த இடத்துல வந்து சூர்யா தான் இருந்திருக்கணும்.
அப்படியா சார்?
ஆமாம் ஆமாம்.
அப்படியே பண்ணிட்டாங்க.
அப்போ நான் சொல்லுவேன் கேட்டேன், இந்த புலி மூட்டை மாதிரி ஒருத்தன் வந்தான், இது அவன் பேர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அறிவை சேர்த்து வச்சிருப்பான், ஆனால் அறிவே இல்லாத அவன் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஞானவேல் ராஜா சொல்கிற மாதிரி ஆயிடாது சார்? ஆயிடுமா ஆகாதா? தப்பு. ஞானவேல் ராஜாவுக்கு நான் சொல்கிறேன், ஏற்கனவே வந்து அமீர் கிட்ட இருக்க அந்த பஞ்சாயத்தே இன்னும் உங்களால் முடியல. உன் கதையை காரி முடிஞ்ச கதையாக இருக்குது. இன்னும் பருத்தி வீரரில் நடந்த அந்த சம்பவம் இன்னும் கூட வந்து பணம் செட்டில்மெண்ட் ஆகாமல் கோர்ட்டில் கேஸில் இருக்குது. உன் கதையே அப்படி இருக்குது. அதெல்லாம் இன்னொருத்தரை வந்து நீங்கள் நான் இப்போ அது குறிப்பாக நான் சிவகார்த்திகேயனை வந்து எல்லாரும் கார்னர் பண்ணுறதை நான் பார்க்குறேன். தப்பு சார், யாருமே பண்ணக்கூடாது சார். அவன் உழைப்பில் எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு போராடி வந்துட்டு இருக்கிறானுங்க.
ஏன் சார் சிவகார்த்திகேயன்?
அது காண்டு தான் இவனுக்கு, பொறாமை இவனுக்கு. நேற்று வந்தவன் முந்தா நாள் வந்தவன், அதுக்கு முன்னால் வந்தவன், அதுக்கு முன்னால் வந்தவன், போன வாரம் வந்தவன், போன மாதம் வந்தவன், போன வருஷம் வந்தவன், 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவன், 50 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவன், இப்படிதான் இந்த கதை தான் ஓடிட்டு இருக்கு சினிமாவில். அவன் நேற்று வந்தான், நான் முந்தா நாளே வந்தேன். ஸோ இதெல்லாம் சார் நிறைய பேசலாம் சார். அப்படி பார்த்தா வந்து சூர்யாவுக்கு வந்து அப்பான்ற மிகப்பெரிய பின்புலம் இருந்தது இல்லை சார். சிவகார்த்திகேயன் யார் சார் இருந்தாங்க? விஜய்க்கு வந்து மிகப்பெரிய பின்புலம் இருக்குது சார், அப்பான்ற பின்புலம் இருக்குது. யார் இருக்கிறாங்க சிவகார்த்திகேயனுக்கு சொல்லு பாக்கலாம். ஆதரவு இல்லாத வந்து எப்படி இந்த ராமகிருஷ்ணா மிஷன்லாம் பிள்ளைகள் படிக்கிறாங்கல்ல ஆதரவற்றோர் இல்லத்தில், அந்த மாதிரி தானே வந்தவன். தன்னைத்தானே செதுக்கிக்கிட்டுவன். மிமிக்ரி ஆர்டிஸ்டாக வந்து அது இது நிகழ்ச்சிகளை நடத்தி நாக்கு பூச்சி மாதிரி இருப்பான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாக்கு தள்ள தள்ள வந்து பார்த்தீங்கன்னா அவனை பற்றி பேசிட்டு இருக்கீங்க. இதானே உண்மை? கரெக்டாக ரமேஷ் கரெக்டாக வருதா?
கண்டிப்பா.
நாக்கு பூச்சி மாதிரி வந்தவன் உங்களை நாக்கு தள்ள தள்ள பேச வைக்கிறான். இதானே உண்மை?
டி ராஜேந்தர் ஆகிட்டீங்க.
நீங்க வேற இருக்கா? அவரும் தான் சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடையில் போயிட்டு உயிருள்ள வரை உஷா படத்துல வந்து அதில் சிம்புவே கிடையாது. சிம்பு அப்போ வந்து என்ன நிலைமையில வந்து உருவானாரா உருவாகலையான்னு தெரியல, அது வேற விஷயம். நான் உருவானா நான் கருவா உருவானாருன்னு தெரியல. உயிருள்ள வரை உஷா படம் வரும்போது எனக்கு தெரியல, சரியா ஞாபகம் இல்லை. ஆனால் அவர் பேசுறதை பாருங்களேன், எஸ்டிஆர் டிஆர் எஸ்டிஆர் அப்படின்னு. எதுக்கு இந்த புலி வேஷம் போறது? உயிருள்ள வரை உஷா படத்துக்காக சிம்புக்கு என்ன சார் சம்பந்தம் இருக்கு? நீங்களே சொல்லுங்க. சிம்புக்கு அங்கே ரோலே கிடையாது. சிம்பு அந்த படத்தை நடிக்கவும் இல்லை, எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் தான் சில படங்களுக்கு அப்புறம் தான் அந்த குழந்தையா வந்து வந்தது, நான் பார்த்துருக்கோம் ஆட்கள். ஸோ எதுக்கு நான் தேவையில்லாதெல்லாம் பேசக்கூடாது. அங்கே போயிட்டு எம்ஆர் ராதா மாதிரி பேசுறேன்னு சொல்றது. இப்போ நீங்கள் டிஆர் இழுத்து விட்டு நான் என்னை எங்கே கொண்டு போறீங்க பாருங்க. பேசினா நிறைய பேசலாம். எம்ஆர் ராதா பற்றி நாங்கள் பார்த்ததே கிடையாது எம்ஆர் ராதாவை. ஸோ இதெல்லாம் நிறைய நான் சொல்ல வர்றது என்னன்னா, எஸ்கே குறித்து நீங்கள் ஒரு தகவல் சொல்றீங்க, நேரடியாக சொல்லு. உன் கதையே இங்கே பருத்தி வீரன் கதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் அப்படியே இன்னும் ஒரு 20 வருஷம் ஆயிடுச்சு. அது இன்னும் செட்டில்மெண்ட் ஆகலை.
இது என்ன கதை சார்?
படத்தை நடிச்சார். இது என்னன்னா சார், RD ராஜான்றவர் சிவகார்த்திகேயன் படங்களை வந்து இயக்குறார்.
சூர்யா. ம்.
உங்களுக்கு தெரியும்ல, சில படங்கள் வந்து வரிசையா இந்த சீமராஜா, அதுக்கப்புறம் வந்து வேலைக்காரன், இந்த மாதிரி படங்களை வந்து இயக்குறார்.
ம்.
அதை 3 படங்கள் இயக்குறாரு. அந்த 3 படங்களில் வந்து ஆவரேஜ் ஃபில்மாக ஓடுது, சில படம் ஃபெயிலியர் ஆகுது. இதில் வந்து கணக்கு வழக்கு இதெல்லாம் பார்க்கும்போது என்னோட RD ராஜாவோட சொந்த தயாரிப்பு அப்படின்னா, RD ராஜா யாருன்னு கேட்டால் சிவகார்த்திகேயனோட மேனேஜர், அவ்வளோதான்.
ம். ம். ம்.
ஒன்றும் பெரிய பாரம்பரியம் தயாரிப்பாளர் வந்து பெரிய ஏவிஎம் குடும்பத்திலேருந்து வந்துடல, இல்லை வந்து மாடர்ன் தியேட்டர்ஸ்லேருந்து வந்துடல. சிவகார்த்திகேயனோட மேனேஜர். ஸோ மேனேஜர் படம் தயாரிக்கும் போது பார்த்தா சிவகார்த்திகேயனுடைய பணமும் இருக்குது, மற்ற பல நிறுவனங்கள்கிட்ட இருந்து ஃபினான்ஸ் நிறுவனங்கள் வந்து கடன் வாங்கி அந்த படத்தை எடுக்கிறாங்க. அந்த படத்தை வந்து லாஸ் ஆகுது. அந்த லாஸ் எதுக்கு என்ன எதுன்னு சொல்லி சில ஆராயும் போது சிவகார்த்திகேயனுக்கு ஏதோ சில விஷயங்கள் புலப்படவே என்ன செஞ்சாரு, இல்லை வேண்டாம் அண்ணன் வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடன்பட்ட RD ராஜா கடன்பட்ட கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபாயை வந்து சிவகார்த்திகேயன் தான் செட்டில் பண்ணியிருக்காரு. அந்த தகவல் வந்து இது ஆதாரப்பூர்வமாக அறுதிட்டு உறுதியாக வந்து பல தகவல் சொல்கிறாங்க. RD ராஜாவுடைய அந்த ஏற்படுத்தின அந்த கடன் 100 கோடி கிட்ட அந்த 100 கோடியை வந்து மற்ற இடங்களில் கடன் வாங்கி கூட செட்டில் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. யார்? எஸ்கே தான் சிவகார்த்திகேயன் தான் செட்டில் பண்ணியிருக்கிறார்.
ம்.
இது ஒரு பக்கம் இருக்கு. அதுக்கப்புறம் அயலான்ற படம் பாதி படம் இருக்கும்போது வேற ஒரு தயாரிப்பு நிறுவனங்களுக்கு கைமாற்றி விட்டுறாரு. யாரு? சிவகார்த்திகேயன். ஸோ அந்த படம் வந்து ஃபுல்லாகி வந்துடுது. அது ஆக மொத்தம் RD ராஜா வந்து அதோட முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டா நான் போதும், இது வரைக்கும் பண்ணது போதும் அப்படி. அப்போ ஏதோ ஒரு காரணம் வந்து அவருக்கு தெரிய வந்து இருக்கு, அது போயிடுச்சு. அதுக்கு பிறகு அந்த RD ராஜா கொடைக்கானலில் வந்து மிகப்பெரிய வந்து பங்களா ஒன்று கட்டி, RD ராஜாவுக்கும் ஃபேமிலி கிடையாதுன்னு சொல்கிறாங்க.
அவங்க குடும்பத்தில் அவங்க சகோதரிக்கு இவங்களெல்லாம் ஒரு பெரிய ஒரு கொடைக்கானலில் ஒரு பெரிய வீடு கட்டியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நிலங்கள் வாங்கியிருக்கிறாரு. அவங்க மொத்தம் சொத்துக்கள் வந்து எஸ்கேக்கு தெரியாமல் கொஞ்சம் சேஃப்டி பண்ணுறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த வேலையை பண்ணியிருக்காரு. அதோட வேல்யூ பல கோடி ரூபான்றாங்க. ஆனால் இங்கே கடன்பட்ட 100 கோடியை யார் அடைச்சது? எஸ்கே. சரி, அவர் நடு ரோட்டில் நிற்கிறாரா? கிடையாது. கொடைக்கானலில் பெரிய பங்களாவில் இருக்கிறாரு. இவ்வளோ மயிர் கதை இருக்கும்போது இதெல்லாம் தெரியாமல் அங்கே எஸ்கேவுக்கு தலையில குல்லா போட்டிருக்கிறாங்க, எஸ்கேவுக்கு தலையில மிளகா அரைச்சிருக்கிறாங்க, எஸ்கேவுக்கு வந்து பட்ட நாமம் போட்டிருக்கிறாங்க, எஸ்கேக்கு பச்சையா துரோகம் நடந்திருக்கு. அதை பற்றி உங்களுக்கு தெரியல. ஆனால் அவர் வந்து அண்ணன் அண்ணன் சொல்லி நடு ரோட்டை நிறுத்திட்டாரு அப்படின்னு சொன்னா 100 கோடி கடனை வந்து சிவகார்த்திகேயன் தான் அடைச்சிருக்கான். அதாண்டி அவன் துரோகத்தையே வெளியில சொல்லலை, அனுப்பிவிட்டான். நான் அன்னைக்கு சொன்னார்ல, யாரு நம்ம யோகி பாபு சொன்னார்ல, அவருக்கு நடந்த சோகத்தை சொன்னார்ல, அதே கதை தான் இங்கேயும்.
ம். ஆமாம் ஆமாம்.
மேனேஜரால் ஏமாற்றப்பட்டவர்கள் சொல்லிட்டு ஒரு சங்கம் ஆரம்பிச்சாக்கா அதுக்கு தலைவராக வந்து சிவகார்த்திகேயன், பொதுச் செயலராக வந்து யோகி பாபு போட்டிருக்காங்க.
ஆஹா. ஓ.
மேனேஜரால் ஏமாற்றப்பட்டவர்கள். அது சில நேரங்கள் வெளியில சொல்றதுக்கு கூச்சப்பட்டு வெளியில சொல்ல மாட்டாங்க. தன் மேனேஜராலே ஏமாற்றப்பட்டோன்னு சொன்னா வெளியில வந்து நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ரெண்டா இண்டஸ்ட்ரியில பேர் கட்ட வேணாம்னு சொல்லிட்டு அந்த கடனெல்லாம் வந்து அடைச்சி அவங்கள வந்து அனுப்பிவிட்டாச்சு. அவ்வளோதான் முடிஞ்சு. அவர் வந்து இப்போ சுகபோகமாக இருக்கிறாரு. கொடைக்கானல்ல அருமையான ஒரு இடத்துல போட்டோலாம் வந்து இருக்கு. நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் பாருங்க. இந்த சூழ்நிலை இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல நீ மேடையில போய் அரையும் குறையுமா தெரிஞ்சுக்கிட்டு, இல்லை எஸ்கே வந்து நீ என்ன கேட்டினா அந்த வன்மத்தோடு நீ வந்து பேசணுன்றதுக்காகவே ஒரு கதையை எடுத்து விடக்கூடாது. வந்து அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு அண்ணனை வந்து அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு அழுதுட்டு அதுக்கப்புறம் நடு ரோட்டில் அண்ணனை நிறுத்திட்டாரு அப்படி தம்பின்னு சொல்லி சொல்றது எஸ்கே வந்து. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பான விஷயம். நாம கூட நிறைய சொல்ல முடியும். இன்னைக்கு சிவகுமார் குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கௌரவமான குடும்பம். இன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு விமர்சனம் வருதுன்னு சொன்னால், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூர்யாவுக்கு வந்து ஒரு பெரிய இரக்கம் இருக்குது, சினிமாவில் வந்து ஒரு டவுன் இருக்குன்னு சொன்னால் அது காரணமே வந்து ஞானவேல் ராஜா தான் நான் சொல்லுவேன். அப்போ என்ன பண்ணுவீங்க? தப்பு இல்லை. யாருமே வந்து அவன் வந்து இப்போ நடிக்கிறதுனா பிறந்த அவதாரம் எடுத்தோம் சூர்யா. இன்னொருத்தர்லாம் நடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் அப்படிப்பட்ட ஆளை இன்னைக்கு எதுக்கு தள்ளிட்டீங்க நீங்கள்? இல்லை, இன்னைக்கு வந்து டாப் 5ல போராடக்கூடிய சூழ்நிலை தானே இருக்கிறாரு சூர்யா.
மேனேஜரால் வாழ்க்கை இருந்த ஹீரோக்கள் அப்படின்னு ஒரு படம்.
அதான் சொல்றேன் சார், இவனும் ஒரு மேனேஜர் தான் சார். இவனை பெரிய அப்படியே இவர் பெரிய ஞானவேல் ராஜா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பாரம்பரியமாக தயாரிப்பார் இருப்பார். ஏவிஎம் குடும்பத்துல இருந்து வந்துட்டாரு, மாடர்ன் தியேட்டர்ஸ் வந்துட்டாரு. ஏதோ வந்தீங்க, அவங்க அங்கே இங்கே கடனை பீராஞ்சி இல்லை அவன் தலையில மிளகா அரைச்சி அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பருத்தி வீரர் கதை நாறிட்டு இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது இதை ஒரு விஷயம் சொல்லட்டுமா உங்களுக்கு? இன்னும் அந்த RD ராஜா வந்து ஒரு மோசடி பண்ணி ஒரு 42 லட்ச ரூபாய் வந்து ஜெயக்குமார்ன்ற ஒருத்தர்கிட்ட வந்து பணத்தை வாங்கிட்டு அந்த தகவல் வந்தது நமக்கு. அந்த ஆள் கேஸை போட்டு ஜெயக்குமார்ன்றவர் வந்து RD ராஜா மேலே கேஸை போட்டார். கேஸை போட்டு அது கிரிமினல் கோர்ட்டில் வந்து அம்பத்தூர்ல வந்து பதிவாகி வழக்கு நடந்துட்டு இருக்குது. RD ராஜா வந்து அப்பியர் ஆகிட்டு போறார். இது எப்படிப்பட்ட துரோகம்? எஸ்கேக்கு ஒரு துரோகம், கூடவே பயணித்த வந்து தம்பி தம்பின்னு சொல்லி பயணிச்சுட்டு வந்து மேனேஜராக இருந்துட்டு அங்கேயும் ஒரு துரோகம். அவருக்கு தெரியாமல், எஸ்கேக்கு தெரியாமையே வந்து பார்த்தீங்கன்னா பங்களா வந்து லேண்ட் வாங்கின்னு வத்தலக்குண்டு தாண்டி இந்த கொடைக்கானல் போகிற ரோட்டில் அந்த பில்டிங் இருக்கிறது, அந்த மேப் உட்பட எல்லாமே அமைச்சிருக்காங்க நமக்கு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் ஒரு ஆள் யாரோ வந்து ஜெயக்குமார் ஒருத்தர்கிட்ட வந்து 42 லட்சம் கடன் ஆயிட்டு அந்த கடனை வந்து அடைக்காதனால அவர் வந்து கோர்ட்டில் கேஸை போட்டு அவர் வந்து கடன் பட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா வட்டி கட்டிட்டு இருந்தாராம். அதெல்லாம் போட்டு கடைசியில் 42 லட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் கேஸை போட்டு கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கு. இது எவ்வளோ பெரிய துரோகம்! இதெல்லாம் இவ்வளோ டீட்டெயில் இருக்குது சார். ஒவ்வொன்றும் விசாரிக்கும் போது நாம எப்பவுமே நான் கொஞ்சம் கூட வந்து ரொம்ப நேர்மையாக நியாயமாக பல தகவல்கள் கேட்டு ஆதாரம் இருந்தால் தான் நம்ம பேசுகிறோம். ஒரு மேடையில் போய் நின்றுக்கிட்டு ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டு சொல்லும் போது நியாயமாக பேசுங்க, மனசாட்சியோட பேசுங்க. இங்கே நியாயமும் நீதியும் வேற வேற, சரிங்களா? நீதி என்பது வரையறுக்கப்பட்டது, நியாயம் என்பது மனிதர்கள் மனிதர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மாறக்கூடியது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும் முதல்ல. இதெல்லாம் அப்பப்போ நான் அந்த தத்துவம் சொல்ல நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்து நோட் வச்சு எழுதிக்கணும் நீங்கள். அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ உங்களுக்கு பட்ட நியாயத்தெல்லாம் நீங்கள் பேச முடியாது. இங்கே நீதினு ஒன்று இருக்குது. யார் யாரை ஏமாத்துனாங்க? எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவா வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து நேமை டேமேஜ் பண்ணிக்கூடாதுன்றதுல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா நீண்ட கால பையன், இன்னொரு 25 வருஷத்துக்கு அசைக்க முடியாது சிவகார்த்திகேயனை. இப்போவே உங்க எல்லாரையும் மொத்தமே தள்ளிட்டு இருக்கேன்னா 5வது இடத்துக்கு வந்துட்டான். ஏறக்குறைய அந்த 1 2 நீங்கள் சொல்லலாம், 2வது இடம் சொல்லலாம். ஆனால் 2வது இடம் இன்னும் ஊசலாடிட்டு இருக்குது. எது அது வந்து அரசியலா சினிமாவான்னு சொல்லிட்டு. ஆனாலும் சொல்ல முடியாது, முதல் இடம் தான் நிரந்தரம். இது இந்த 2வது 3வது, ஏன்னா முதல் இடம் நிரந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ராஜ்கமல்ல வந்து என்ன 250 கோடி சம்பளம்ன்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்குது.
ம்.
இன்னொரு பக்கம் கேட்டால் அது நிரந்தரம். அந்த ரஜினி இடத்தை இன்னொருத்தர் பிறந்து வந்தால் கூட பிடிக்க முடியாது, அது வேற விஷயம். ஆனால் அதுக்கு 2வது இடம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எப்பவுமே டஃப் தான். இன்றைக்கும் எஸ்கேக்கு ஒருத்தர் டஃப் கொடுக்க வந்துட்டார். 2வது இடம் ஒருவேளை எஸ்கேக்கு இருந்தால், நல்லா கவனமாக கேளுங்க, ஒருவேளை ரஜினிக்கு அடுத்த இடம் எஸ்கேவுக்கு இருந்தால், ஏன்னா துப்பாக்கிலாம் ஒருத்தர் கொடுத்துட்டு போனார்ல, ஒருவேளை அந்த 2வது இடம் இருந்தால் அந்த 2வது இடத்துக்கு டஃப் கொடுக்கறதுக்கு ஒருத்தர் வந்துட்டார்.
ம்.
யார் சொல்லுங்க பார்ப்போம்? தெரியல, தெரியல, கேள்விக்குறியா இருக்கு.
இல்ல கேள்விக்குறியா இருக்கு.
யாரை இவங்களை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். படம் வீடியோ பார்க்குறல.
மக்களே சொல்லுவாங்க. மக்களே சொல்லுவாங்க.
ரஜினி இடம் 1வது இடம், 2வது இடம் வந்து எஸ்கே அப்படின்னு சொல்லப்படுது.
பொறுத்தவரை இன்னைக்கு வந்து கதை கருக்களும் தயாரிப்பாளரும் தான் ஹீரோவாக இருக்காங்க.
இதெல்லாம் வந்து போகிற போக்கில் ஒருத்தர் வந்து ஸ்டேஜில் வந்து டேமேஜ் பண்ணுறதுன்றது பண்ணக்கூடாது, ரொம்ப தப்பான விஷயம்.
தொடர்ந்து பேசுவோம் சார். உங்க நேரத்தை கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.